பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் நூற்று இருபத்தி ஐந்து சிசி மோட்டார் சைக்கிள்களை ஓட்ட அனுமதி இல்லை எனும் விதி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் மாற்றப்பட்டது. தற்போது மீண்டும் அந்த விதியை கொண்டு வர வேண்டும் என சாலை பாதுகாப்பு பிரசார அமைப்புகள் கோருகின்றன. சுவிட்சர்லாந்தில் தற்போது பதினாறு வயதுடையவர்களும் நூற்று இருபத்தி ஐந்து சிசி மோட்டார் சைக்கிள்களை ஓட்ட அனுமதி உள்ளது. ஆனால் விபத்துகளில் சிக்கும் இளம் வயதினர் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்கிறது. ஆகவே பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் நூற்று இருபத்தி ஐந்து சிசி மோட்டார் சைக்கிள்களை ஓட்ட அனுமதி இல்லை எனும் விதியை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என சாலை பாதுகாப்பு பிரசார அமைப்புகள் கோரி வருகின்றன. ஆனால் தற்போது நூற்றி இருபத்தி ஐந்து சிசி மோட்டார் சைக்கிள்களை ஓட்டுவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதே விபத்தில் சிக்குவோர் எண்ணிக்கை அதிகமாக தெரிவதற்கு காரணம் என்று மோட்டார் சைக்கிள் இறக்குமதி கூட்டமைப்பைச் சேர்ந்தவர்கள் கூறுகின்றனர். ஆக மோட்டார் சைக்கிள் ஓட்ட விரும்புவோருக்கு நல்ல பயிற்சி வேண்டும். அபாயங்கள் குறித்து பதினாறு வயதுடையவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாலே போதும் என்று வாகனம் ஓட்ட கற்றுக் கொடுக்கும் பயிற்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். சூரிச் கடுமையான வீட்டு வசதி பற்றாக்குறையால் போராடி வருகிறது. அண்மை காலமாக தலை தூக்கி வரும் இந்த பிரச்சினைக்கு உள்ளூர் அரசியல்வாதிகள் நடவடிக்கை எடுக்க விரும்புகின்றனர். பல அரசியல் கட்சிகள் ஏ ஆர் பி என் பி போன்ற தளங்கள் மூலம் குறுகிய கால வாடகைகளை கட்டுப்படுத்த ஒரு முயற்சியை தொடங்கின. நீண்ட கால வாடகைதாரர்களுக்கு அதிக அடுக்குமாடி குடியிருப்புகளை விடுவிக்க வருடத்திற்கு தொண்ணூறு நாட்களுக்கு மாத்திரமே இந்த வாடகைகளை அனுமதிக்க அவர்கள் விரும்புகின்றனர். தற்போது சூரிச்சில் சுமார் ஆறாயிரம் அடுக்குமாடி குடியிருப்புகள் நிரந்தர வீடு தேவைப்படுபவர்களுக்கு வாடகைக்கு விடப்படுவதற்கு பதிலாக ஏ ஆர் பி என் பி ஆக பயன்படுத்தப்படுகின்றன. பல வீட்டு உரிமையாளர்கள் ஏ ஆர் பி என் பியை விரும்புகின்றனர். ஏனென்றால் அவர்கள் வழக்கமான குத்தகைதாரர்களை விட அதிக விலைகளை வசூலிக்க முடியும். புதிய விதியை ஆதரிக்கும் நகர கவுன்சிலரான புளோரியன் உட்ஸ் சில வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வீடுகளை குறுகிய கால வாடகைகளாக மாற்ற குத்தகைதாரர்களை வெளியேற்ற கட்டாயப்படுத்துகிறார்கள் என்று தெரிவித்தார். நாங்கள் இதை நிறுத்த வேண்டும், நிலைமை வீட்டு வசதி நெருக்கடியை மோசமாக்குகிறது என்று எச்சரித்தார். சூரிச் முதன் முதலில் இதுபோன்ற விதியை அறிமுகப்படுத்தாது.
ஜெனீவா, லூசர்ன், டிசினோ மற்றும் வாட் போன்ற நகரங்கள் ஏற்கனவே ஏஆர்பிஎன்பியில் மக்கள் எவ்வளவு காலம் வீடுகளை வாடகைக்கு விடலாம் என்பதை கட்டுப்படுத்துகின்றன. உள்ளூர் வாசிகளுக்கு போதுமான அடுக்குமாடி குடியிருப்புகள் கிடைப்பதை உறுதி செய்வது இதன் குறிக்கோளாகும். இந்த முயற்சிக்கு போதுமான ஆதரவு கிடைத்தால் சூரிச் விரைவில் ஏஆர்பிஎன்பி வாடகைக்கு தொண்ணூறு நாள் வரம்பை நிர்ணயிக்கலாம். இது குத்தகைதாரர்களை பாதுகாக்க உதவும். மேலும் நகரத்தில் வசிக்கும் அத்துடன் வேலை செய்யும் மக்களுக்கு அதிக வீடுகள் கிடைக்க உதவும். இருப்பினும் சில வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் வணிகங்கள் குறுகிய கால வாடகைகளில் இருந்து அதிக பணம் சம்பாதிப்பதால் இந்த யோசனையை எதிர்க்கலாம். ஏஆர்பிஎன்பி மற்றும் வீட்டு வசதி பிரச்சினைகள் பற்றிய விவாதம் உலகெங்கிலும் உள்ள பல நகரங்களில் நடந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் தேசிய ரயில்வே நிறுவனம் சர்வதேச ரயில் இணைப்புகளை மேம்படுத்தும் திட்டத்தோடு முன்னேறி வருகிறது. இதை அடைய பல்வேறு நாடுகளில் பயன்படுத்தப்படும் வெவ்வேறு மின் அமைப்புகளில் இயங்கக்கூடிய நாற்பது புதிய ரயில்களை வாங்க எதிர்பார்க்கிறது. புதிய மல்டி வோல்டேஜ் ரயில்கள் சுவிஸ் நகரங்களை முக்கிய ஐரோப்பிய இடங்களுடன் இணைக்கும். அவற்றுள் Italy, France, Barcelona, Spain, London என்பன முக்கிய இலக்குகளாக இருக்கின்றன. திட்டம் வெற்றி பெற்றால் பயணிகளுக்கு சுவிட்சர்லாந்திலிருந்து முக்கிய ஐரோப்பிய நகரங்களுக்கு அதிக நேரடி ரயில் விருப்பங்கள் கிடைக்கும். இதனால் ரயில் பயணம் வேகமாகவும் எளிதாகவும் வசதியாகவும் இருக்கும். இந்த புதிய திட்டம் பல்வேறு முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. குறிப்பாக ரயில் சேவைகளை விரிவுபடுத்துவது குறுகிய தூர விமானங்களுக்கு மாற்றாக மக்களுக்கு வழங்குகிறது. கார்பன் உமிழ்வை குறைக்கிறது. அத்துடன் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பயணத்தை ஊக்குவிக்கிறது. மேலும் புதிய ரயில்கள் எல்லை தாண்டி இயக்கத்தை மேம்படுத்தும். சுற்றுலா பயணிகள் மற்றும் வணிக பயணிகள் இருவரும் முக்கிய ஐரோப்பிய இடங்களை அடைவதை எளிதாக்கும். இந்த புதிய திட்டம் வெற்றி பெற்றால் சுவிட்சர்லாந்து விரைவில் தடையற்ற சர்வதேச ரயில் பயணங்களை வழங்க முடியும். இதனால் ரயில் பயணங்கள் பயணிகளுக்கு மிகவும் கவர்ச்சிகரமான மற்றும் திறமையான விருப்பமாக மாறும் என்பதில் ஐயமில்லை. நாடு முழுவதும் புரோட்பேண்ட் அணுகலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு புதிய மசோதாவை சுவிஸ் அரசாங்கம் அறிமுகப்படுத்தியது. இந்த மசோதா தற்போது ஜூன் இருபத்தி மூன்று வரை ஆலோசனைக்காக திறந்திருக்கும். சுவிட்சர்லாந்தின் அனைத்து பகுதிகளும் ஒன் கிகா பைட் பர் செகண்ட் குறைந்தபட்ச பதிவிறக்க வேகத்தை அணுகுவதை உறுதி செய்வதே முதன்மை இலக்காகும். இது நாடு தழுவிய டிஜிட்டல் உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான ஒரு படியாகும். முன்மொழியப்பட்ட மசோதாவில் ஏழு ஆண்டுகளுக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு தற்காலிக ஊக்கத்திட்டம் அடங்கும். நாட்டின் கிராமப்புறங்களில் மக்கள் தொகை குறைவாக உள்ள பகுதிகள் போன்ற வேகமான இணைய இணைப்புகளை அறிமுகப்படுத்துவது பொருளாதார ரீதியாக சாத்தியமற்றதாக இருக்கும் பகுதிகளில் இந்த திட்டத்தின் கவனம் இருக்கும். இந்த திட்டத்தை ஆதரிக்க அரசாங்கம் மொத்தம் எழுநூற்று முப்பது மில்லியன் சுவிஸ் பிராங்க் நிதி உதவியை கோடிட்டு காட்டியுள்ளது. இந்த தொகை மத்திய அரசுக்கும் மண்டலங்களுக்கும் இடையில் சமமாக பிரிக்கப்படும். எதிர்கால மொபைல் ரேடியோ உரிம கட்டணங்களை பயன்படுத்தி கூட்டாட்சி பகுதி நிதி அளிக்கப்படும். அவை இந்த நோக்கத்திற்காக குறிப்பாக ஒதுக்கப்படும். நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களுக்கு இடையிலான டிஜிட்டல் பிளவை குறைப்பதில் இந்த முயற்சி ஒரு முக்கியமான படியாக கருதப்படுகிறது. இதன் மூலம் அனைத்து சுவிஸ் குடிமக்களும் அவர்கள் இருக்கும் இடத்தை பொருட்படுத்தாமல் அதிவேக இணையத்தை அணுகுவதை உறுதி செய்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிஸ் சைக்கிள் டீலர்கள் மூன்று லட்சத்து நாற்பத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட மிதி வண்டிகள் மற்றும் இ பைக்குகளை பெற்றார்கள் என்று சுவிஸ் பைக்கிள் சப்ளையர் சங்கமான வெலோ சுயிஸ் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. இவற்றில் ஐம்பத்தைந்து வீதம் வழக்கமான மிதிவண்டிகள், நாற்பத்தைந்து வீதம் இ பைக்குகளாகும். முந்தைய ஆண்டோடு ஒப்பிடும்போது விற்பனை குறைந்துள்ளது. டெலிவரி செய்யப்பட்ட இ பைக்குகளின் எண்ணிக்கை பன்னிரண்டு வீதம் குறைந்துள்ளது. அதேவேளை பாரம்பரிய மிதிவண்டிகள் பதினைந்து வீதம் கூட கூர்மையான சரிவை கண்டன. இருப்பினும் சில குறிப்பிட்ட வகையான இ பைக்குகள் வளர்ச்சியை கண்டன. இ கிராவல் பைக்குகளின் விற்பனை கிட்டத்தட்ட நான்கு மடங்கு அதிகரித்து ஆயிரம் யூனிட்டுகளுக்கு குறைவாக இருந்தது. ஈரோட் பைக்குகள் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு அதிகரித்தன. இ காகோ பைக்குகள் சுமார் இருபத்தைந்து வீதம் அதிகரித்தன. இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை கோவிட் நைன்டீன் தொற்று நோயின் போது காணப்பட்ட வலுவான வளர்ச்சியை தொடர்ந்து இந்த போக்கை உறுதிப்படுத்தும் காலம் என்று வெலோ சுயிஸ் விவரிக்கிறது. தொற்று நோய்களின் போது மிதிவண்டிகளுக்கான தேவை அதிகரித்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் விற்பனை சாதாரண நிலைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறது. தற்போது சுவிட்சர்லாந்து முழுவதும் சுமார் ஐந்து தசம் இரண்டு மில்லியன் மிதிவண்டிகளும் ஒன்று தசம் நான்கு மில்லியன் மின் பைக்குகளும் பயன்பாட்டில் இருப்பதாக வெலோ சுயிஸ் கூறுகிறது. தமிழ் ஃபர்ஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சுவிட்சர்லாந்தில் மறந்து விடாத எம் மண் வாசனையையும் எமது பாரம்பரிய தமிழர் விளையாட்டுகள், கலை கலாசார நிகழ்வுகளை கண்டுகளிக்கவும் நாவிற்கு ருசியான நம்பர் ஒன் உணவுகளையும் உண்டு மகிழவும் இப்பவே ரெடி ஆகுங்க. வாழ்வில் மறக்க முடியாத தருணங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜூன் பதினான்காம் தேதி பதினொன்று முப்பது முதல் இரவு பத்து மணி வரை பிரைட்டன் ஸ்திராச பதினான்கு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி இரண்டு ரோத்ரிஸ்ட் என்ற முகவரியில் தமிழ் ஃபர்ஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.